பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு SHEKHAR IYER அவர்கள். வணக்கம்.
வணக்கம் கார்த்திக். வணக்கம்.
போன இதுலயே நம்ம பேசியிருப்போம், கரூரோட சம்பவம் வந்து வெள்ளிக்கிழமையே சுப்ரீம் கோர்ட்ல வரப்போகுது அப்படின்னு. இன்னைக்கு பார்த்திருப்போம் அந்த தீர்ப்பு வந்து இடைக்கால தீர்ப்பு வந்து சிபிஐ விசாரிக்கல அப்படின்னு. பட் அது அதிர்ச்சி என்னன்னா, தமிழக அரசு அறிவிச்ச அந்த எஸ்ஐடியும் செல்லாது, அந்த ஆணையம் அருணா ஜெகதீசன் தலைமை ஆணையம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்போட முழு விவரம், பின்னணி என்ன?
இல்லை, இது இப்போ இது பார்த்தீங்கன்னா இப்போ ஏன்னா பல கருத்துக்கள் தெரியப்பட்டிருக்கு இந்த மேட்டர் வச்சுட்டு. karur சம்பவம் ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, எப்படி 41 பேர் பலியானார்கள், இதற்கு காரணம் ஏதாவது சதியா, இல்லை அதோட அரேஞ்ச்மெண்ட்ல ஏதாவது குறைபாடா, இதில் அரசியலாக எத்தனை இது இருக்குது, பிழைகள் இருக்குது, தமிழ் வெற்றி கட்சி இதுக்கு காரணமா, இல்லை தமிழ்நாடு அரசோட போலீஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் காரணமா, பல கேள்விகள் இருக்குது. இதில் கூடவே என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனே தமிழ்நாடு முதல்வர் karur போனார், விக்டிம்ஸ் எல்லாம் பார்த்தாரு, ஹாஸ்பிட்டலில் பார்த்தாரு. அதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு வேற அவங்களுக்காக காம்பன்சேஷன் சொன்னாங்க. அப்புறம் கூடவே அவர் என்ன சொன்னார்னா, இதில் அரசியல் கூடாது, யாரையும் நாங்கள் குற்றச்சாட்டவில்லை அப்படின்னு அவர் ஆரம்பிச்சார். ஆனால் அதுக்கு பிறகு நம்ம என்ன பார்த்தோம்னா, ஒரு கமிஷன் வேற போட்டார், அருணா ஜெகதீச தலைமையில், முன்னாள் குடியரசர் அவங்க தலைமையில் போட்டாங்க. எப்போ என்கொயரி ஆரம்பிச்சிருச்சா அதுக்கு பிறகு போலீஸ் தரப்பிலையும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது, அவங்களும் பண்ண, ஏன்னா போலீஸ் கேஸும் வருது. ஆனால் கூடவே என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு என்கொயரி கமிஷன் போட்ட பிறகும், அதாவது தமிழ்நாடு போலீஸ் அதிகாரிகள், அதை தவிர்த்து தமிழ்நாடு அமைச்சர்கள்லாம் கருத்து வைக்க ஆரம்பிச்சாங்க. அந்த கருத்து என்ன கருத்துனா, இது முழுமையா இதுக்கு காரணம் வந்து விஜய் தான், தமிழ் வெற்றி கட்சி தான், அவங்க நிர்வாகிகள் தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ ஸ்டாலின் என்ன சொன்னாரு, யாரையும் குற்றச்சாட்டக்கூடாது, எந்த தலைவரும் இந்த மாதிரி விரும்ப மாட்டார், தன்னோட கூட்டத்தில் இந்த மாதிரி ஒரு ஒரு இது மாதிரி சம்பவம் இருக்கும் நடக்கணும்னு விரும்பவே யாருமே விரும்ப மாட்டாங்க. அவர் ஒரு பக்கம் ஒரு ஸ்டேட்ஸ்மேன் மாதிரி சொல்றாரு. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியல் ரொம்ப ஆரம்பிச்சிருச்சு. அதில் அரசியல் என்னன்னா, அமைச்சர்கள் உள்பட, அதாவது இப்போ karur ஐ சார்ந்த நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள், இவர்கள்லாம் சொல்வது பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, ஆல்ரெடி தமிழ்நாடு டிஎம்கே அரசு முடிவு பண்ணிடுச்சு, இதில் இது முழுமையாக காரணம் விஜய் தான். அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா டிவி டிபேட்ஸ்லாம் இப்போ அவங்க பேசும்போது டிஎம்கேக்கு சப்போர்ட்ல பேசுகிற இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிபேட்லலாம் என்ன மெயினாக வந்துச்சுன்னா, இது காரணம் விஜய் தான், விஜய் தவிர்த்து யாருமே இல்லை. கூடவே என்ன ஆச்சு, விஜயோட கட்சி நிர்வாகிகள் மேலே கேஸ் போடப்பட்டது. அப்புறம் ஆதவ் அர்ஜுன் ஒரு ட்வீட் போடுறாரு, அது மேல் கேஸ் போடப்படுறது. அப்ப கருத்துக்கள் அமைச்சர்கள் வைக்க ஆரம்பித்தது, எதிர்கட்சிகளும் வைத்தார்கள். பல சந்தேகங்கள் கிளம்பிச்சு. இதுல தமிழ்நாடு போலீஸ் முன்பே, அதாவது விசாரணை முன்பாகவே ஒருத்தர் குற்றவாளி என்று சொல்லிவிட்டார்கள். அரசும் சொல்லிவிட்டது, காவல்துறையும் சொல்லிவிட்டது. அப்ப அதுக்கு பின்ன வேறு யாரு இதுல முழுமை? ஏன்னா பல சம்பவம் இதுல கனெக்டடா இருக்குது, பல விஷயங்கள் இருக்கிறது. மீன்வெட்டு ஏற்பட்டதா, அங்க தடியடி நடந்ததா, யாராவது வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாங்களா, இல்ல செருப்பு யாராவது விட்டு இருந்தார்களா, இதுல பல கேள்விகள் வரும் பொழுது ஒரு பர்டிகுலர் நெரட்டிவ், அதாவது இப்படிதான் நடந்துச்சு, இதுதான் காரணம், விஜய் தான் காரணம், இது ஒரு பக்கம் இருந்துச்சு. இதுல பாருங்க, மேட்டர் முதல்ல மதுரை பெஞ்சுக்கு போச்சு. மதுரை பெஞ்சு என்ன சொல்லிச்சு, இதை மறுத்து விட்டது. மதுரை சொல்லிச்சு, இல்லை ஒரு எஸ்ஐடி நடத்தட்டோம்னு சொல்லிச்சு. சாரி, மதுரை இது சொல்லித்து என்னன்னா, சரி இது நடக்கட்டும், போலீஸ் விசாரணை நடந்துட்டு இருக்கு, சிபிஐ என்கொயரிக்கு மறுத்து விட்டது. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, இந்த ஆதவ் அர்ஜுனா மேல கேஸ் எல்லாம் போடும்போது அந்த கேஸ் அது ஒரு பக்கம் கேஸ் நடக்குது. ஆதவ அர்ஜுனுக்கு மின்ஜாமீன் கிடைக்கல, ரிலீஃப் கிடைக்கல. இதை தவிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கு பிரகாரம் என்னன்னா, இதை வந்து ஒரு இண்டிபெண்டா என்கொயரி பண்ணணும் தமிழ் வெற்றி கட்சி தரப்பிலிருந்து கூறப்படுறது. அதை தவிர்த்து முக்கியமா என்ன கருத்து என்னன்னா, மீட்டிங் எல்லாம் நடக்கிறதுக்கு எப்படி நடக்கணும், அதுக்கு வழிமுறைகள் எப்படி இருக்கணும், standard operating protocol or procedure, எங்க எப்படி நடக்கணும், மேடை எங்க இருக்கணும், கூட்டம் எங்க இருக்கணும், காவல்துறையோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி இருக்கணும், எப்போ பர்மிஷன் வாங்கணும், இதெல்லாம் வச்சுன்னு ஒரு இது வந்துச்சு. ஆனால் இதே நேரத்தில் பல கருத்துக்கள் வரும் பொழுது மதுரை கிளை வந்து ஒரு ஆல்ரெடி அவங்க சிபிஐ ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அது தவிர்த்து விசாரணை நடந்துட்டு இருக்கு, ஒன் மேன் கமிஷன் போயிட்டு இருக்கு, இதில் வேற ஒன்றும் செய்ய வேண்டான்ட்டாங்க. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கிளை என்ன பண்றாரு ஒரு நீதியரசர், அவர் என்ன சொல்றாரு செந்தில்குமார், இல்லை இதுல வந்து இது தமிழ் வெற்றி கட்சிகள் செய்தது தப்பு, டிவிகே மேலதான் பழி இருக்கிறது, ஏன் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு ஒரு கருத்து வச்சுட்டார். நீதியரசர் ஒரு கருத்து, கூடவே ஒரு எஸ்ஐடி போட்டார். ஒன் மேன் கமிஷன் போயிட்டு இருக்கு, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஆயிட்டு இருக்கும், தனியா ஒரு எஸ்ஐடி போட்டார்.
அப்போ இந்த மாதிரி ஒரே சம்பவத்தை பல இது இன்வெஸ்டிகேஷன் ஆச்சுன்னா அதில் குழப்பம் வரும். இதில் ஆதவ் அர்ஜுனா என்ன பண்ணாரு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தார். சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி அவர் தரப்புலேருந்து என்னன்னா இது இண்டிபெண்டாக என்கொயரி ஆனோம், சிபிஐ என்கொயரி வேணும் வேறு சொன்னாங்க. இதை தவிர்த்து சுப்ரீம் கோர்ட்லேயே அந்த சம்பவத்தோட ஒரு உயிரிழந்த, அதாவது ஒரு தன் குடும்பத்தில் ஒரு நபர் இதான அந்த ஃபேமிலி தரப்புலேருந்து போடப்பட்டது. இது அது போட்டப்பிட்டு அன்றைக்கி அது ஆர்டர் வந்தபோது என்ன ஆகுது, அப்போது அது தமிழ்நாடு அரசு சார்பிலும் என்ன கூறப்படுகிறதுனா, இல்லை இல்லை அந்த போட்ட இது அந்த மாதிரி அவங்க போடலை, அவங்க மறுத்துட்டாங்க, அந்த பெட்டிஷன் அவங்க கொடுக்கல, அவங்க ஒன்றும் சிபிஐ என்கொயரியோ ஒன்றும் அந்த மாதிரி கேட்கல அப்படின்னு இந்த மாதிரிலாம் வந்துச்சு. அதனால் சுப்ரீம் கோர்ட் எடுத்த முடிவு என்னன்னா, இந்த குழப்பத்தை முதல்ல நீக்கணும். அதாவது ஒரு சிபிஐ பண்ணட்டும், சிபிஐ பண்ணுவ, ஏன்னா சிபிஐ மேலே திருப்பி திருப்பி வரும், இது வந்து இதுவாக பண்ணலை, இவங்களுக்கு எதிர்த்து பண்ணுறாங்க, மத்திய அரசு ஈடு இருக்குது, இந்த மாதிரி பொலிட்டிக்கல் கம்ப்ளைண்ட்ஸ் வரும், அலிகேஷன்ஸ் வரும், குற்றச்சாட்டு வரும்னு சொல்லி அதுக்கு மேலே ஒரு supreme court, former supreme court judge monitored, supreme court monitored former supreme court judge Ajay Rastogi தலைமையில் போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் போட வேண்டிய காரணம் என்ன வந்தது, இந்த குழப்பத்தை முதல்ல நிறுத்தணும், ஒன்று உண்மையை கண்டறிய வேண்டும். அப்போ அதை போட்ட போது இந்த இல்லை இல்லை அந்த பெட்டிஷனில் அவங்க போடவே இல்லை சொல்கிறாங்க, ஒரு போலி பெட்டிஷன் வந்துச்சு. அதுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு பாருங்க, இந்த போலி பெட்டிஷனுங்கிறத அதை நம்ம பார்ப்போம், ஆனால் மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க, அதுல எதுவும் போலி இல்லை. இந்த குழப்பங்கள், இந்த சம்பவத்தை வைத்துட்டு பல இது ரெண்டு சைட்ல வெவ்வேறு விதமாக சொல்வது, அண்ட் இந்த சம்பவம் நடந்ததோட ஒரு ஒரு பயங்கர ஒரு இது ஆல் இண்டியா லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருக்கும் அதிர்ச்சி, இந்த மாதிரி சம்பவமே நடக்காமல் இருக்கிறதுக்கெல்லாம் இருக்குது, அதனால ப்ராப்பர் என்கொயரி நடக்கணும்னு சொல்லிட்டாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு இது ஒரு அதிர்ச்சி தான், இது ஒரு செட்பேக். ஆதவ் அர்ஜுன் மேல கேஸ் என்னன்னா, நேபாளத்து மாதிரி இங்கேயும் ஒரு பெரிய கிளர்ச்சி வரணும் தமிழ்நாட்டில் அப்படின்னு போட்டாரு, அதை விட்ரா பண்ணாரு, அது மேல கேஸ் ஆச்சு, அதுக்கு ஜாமீன் பண்ண போனாரு. என்ன இது ஒரு பக்கம். இதுல பாருங்க, இந்த சுப்ரீம் கோர்ட், அது சுப்ரீம் கோர்ட் எதுக்கு போடணும், ஆல்ரெடி எஸ்ஐடி பண்ணிட்டு இருக்கு, அது ஆல்ரெடி எஸ்ஐடி வேற ஓடுறது. இப்போ இவ்வளோ குழப்பங்கள் கூடாது. கூடவே சுப்ரீம் கோர்ட் எழுப்பியது பெரிய கேள்வி எப்படின்னா, எப்படி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளை ஒரு இது மேட்டர் இருக்கும் பொழுது எப்படி மெட்ராஸ் கிளை இது எடுத்துட்டது? சென்னை எப்படி ஒரு ஜட்ஜி இந்த பெட்டிஷனை முதல்ல என்டர்டெயின் பண்ணாரு? தமிழ்நாடு ஹைகோர்ட் ரெஜிஸ்ட்ரார் இதை பார்க்கலையா? ரெஜிஸ்ட்ரியில ஒரே மேட்டர் ரெண்டு கோர்ட்டில் வராது.
இதுல பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு அரசியலும் பின்னாடி ஓடிட்டே இருக்கு. இது ஒரு விதமா இந்த அரசியல் இருந்தானா ப்ராப்பர் என்கொயரி இருக்காதுங்கிறது சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு கருத்து. ஸோ இதோட அரசியல் இது என்ன பார்த்தீங்கன்னா, கட்டாயமாக திமுக ஆட்சிக்கும் சரி கட்சிக்கும் சரி ஒரு செட்பேக். ஏன்னா இவங்க வேண்டான்னு சொன்னாங்க. இதுல பாருங்க, என்கொயரி போட்டுட்டு டிஎம்கே அமைச்சர்களோ போலீஸ் அதிகாரிகளோ அந்த கமிஷன் முன்னாடி சொல்லிட்டு போயிருக்கலாம், அருணா ஜெகதீசன் முன்னாடி இதுதான் எங்க கருத்துன்னு. அங்க ஒன்று உங்களுக்கு அஃபிடவிட் கொடுத்து சொல்லாம, ஏன்னா கமிஷன் தானே நீ அஃபிடவிட் கொடுத்து சொல்லணும், அது சொல்ல முழு உரிமை இருக்கு, அரசு சொல்லும் இது. ஆனால் அங்கே சொல்லாம பப்ளிக் டொமைன்ல வரும் பொழுது பாருங்க, விஜய் குற்றவாளியா, எவ்வளவு தூரம் குற்றவாளி, அந்த கட்சியோட பொறுப்பு எவ்வளவு, அது வேற மேட்ரு. பட் அதே நேரத்தில் ஒரு கமிஷனை போட்டு இப்படி பண்ணும் பொழுது சுப்ரீம் கோர்ட் கட்டாயமாக ஒரு இன்டர்வீன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடுது. இதுல அரசியலா நமக்கு ஒரு இதாயிடுச்சேன்னு நினைக்கிறாங்க டிஎம்கே அமைச்சர்கள், தலைவர்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா முன்பே அதை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப இது பிரபல இப்ப தமிழ்நாட்டிலே பெரிய எதிர்கட்சி நீங்க சொல்லணும்னா அதிமுக. அதிமுக தலைவர் இபிஎஸ் என்ன சொன்னார், இது பாருங்க, இதுல வந்து ஒரு ப்ராப்பர் என்கொயரி இருக்கணும். ஆனா டிஎம்கே தரப்புல இருந்து என்ன, சிபிஐ இப்படி பண்ணுவது அப்படி பண்ணுவது, ஊழல் விவகாரத்துல எங்களுக்கு எதிர்க்கு இருக்கிறது, அதாவது இன்னும் ஒண்ணுமே வரல, எங்கேயோ சிபிஐ என்கொயரியில நமக்கு சரியில்லை ஏன் நினைக்கிறாங்க? அதாவது என்ன, நம்ம காவல்துறை மேல ஏதாவது கேள்வி எழும்பிடுமோ, நம்ம அமைச்சர்கள் மேல ஏதாவது ஒரு நெகட்டிவா ஸ்ட்ரக்சர் ஏதாவது ஆயிடுமோ, இது வரப்போற தமிழ்நாடு தேர்தலில் எப்படி பாதிக்குமோ, இந்த கவலை இந்த பயத்துல தான் இந்த மாதிரி அவங்க அப்ரோச். ஆனா தமிழ்நாடு மக்கள் விரும்புவது என்னன்னா, எந்த விதமான ப்ரெஷர் இல்லாம ஒரு என்கொயரி நடக்கட்டும். இங்க பாருங்க, அதுல எவ்வளவு உண்மை இருக்கோ அந்த உண்மை வெளியில வரும். அப்புறம் சிபிஐ போல இன்ஸ்டிடியூஷன் பண்ணிட்டுனா ப்ரெஷர் இருக்காது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ஏன் இந்த சிபிஐ கொடுக்குறாங்கன்னா இந்த மேட்டர்ல இது மாதிரி பல முறை கொடுத்துருக்காங்க. கல்கத்தா ஹைகோர்ட்டு கொடுத்துருக்காங்க சம்பவங்கள்ல. அதாவது இப்போ ஒரு சிபிஐ எந்த மேட்டர்ல வரணும்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டோட இது வேணும், பர்மிஷன் வேணும். ஆனால் ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்க, எதிர்கட்சிகள்லாம் சிபிஐ டைம் விட்ரா பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் பர்மிஷன் கிடையாது. இல்லை எங்கள் மீது அரசியல்லாம் இது பண்ணுறாங்க, எங்களை தாக்குறாங்க, எங்களை குறி வைக்கிறாங்க, பழி வாங்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது சுப்ரீம் கோர்ட்டே போட்ட இது, அதில் இதுவும் எடுத்துட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் மேலேயும் ஒரு பார்வை இருக்கும், ஒரு எஸ்சி மானிட்டர்ட் கமிட்டி, அந்த கமிட்டி சுப்ரீம் கோர்ட்டுக்கே சொல்லும் விசாரணை எப்படி நடந்துட்டு இருக்கு, அந்த சிபிஐ அந்த கமிட்டிக்கு சொல்லும். என்ன கேட்டீங்கன்னா இது ஒரு அற்புதமான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டு. உண்மை தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி இது வரவேற்பாங்க. ஆனா இது நம்மளை பாதிச்சிருமோ நினைக்கிறவங்க இது என்னது இப்படி ஆயிடுச்சுன்னு நினைப்பாங்க.
அதாவது முதல்வர் முதல்ல சொன்னது போல, ஸ்டாலின் ஐயா சொல்வது போல, யாரையும் இது சொல்ல வேண்டாம், பழி வாங்க நோக்கம் கிடையாது அரசுக்கு எந்த விதமான. ஆனா இந்த சம்பவத்தை காரணம் நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கு ஆதாரம் வேணும், எவிடன்ஸ் வேணும். ஸோ அவர் ஒரு நல்ல பாயிண்ட் எடுத்தாரு. ஆனால் அது பிறகு பார்த்தீங்கன்னா கட்சியும் அமைச்சர்களும் வேற ரூட்ல போறாங்க. அது அவர் சிஎம் போட்ட ரூட் இல்லை. சிஎம் சொன்னார் யாரும் இது பண்ணாதீங்க. ஏன்னா பாருங்க, போஸ்டர்லாம் வந்துச்சு, அதாவது விஜய் கையில இது இருக்குது, பிளட் ஆன் it's hands மாதிரி போஸ்டர்லாம் போட்டாங்க. அப்பதான் அவர் சொன்னார், யாரும் இது பண்ணாதீங்க. இது அடுத்த இது ஒரு பக்கம் தான். இன்னொரு பக்கம் விஜயே போல போல அதுக்கப்புறம் அவர் வீடியோ இது பண்ணாரு, இப்போ திருப்பி போப்புறாரு, 17 தேதி போப்புறாருன்னு இதெல்லாம் தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. அவர் பாருங்க, அவர் மனத்திலே ரொம்ப வருத்தம் இருக்கும், ஷாக் இருக்கும், சந்தேகம் இல்லாமல். இந்த சம்பவத்துல யாருமே எந்த கட்சிக்கு நடந்தாலும் சரி, எந்த கட்சி கூட்டத்தில் நடந்தாலும் சரி, ஆனா கேள்வியும் வந்துட்டு இருக்கு, ஏன் கரூர்ல நடந்துச்சு? அதுல பல பேர் சொல்றாங்க, இல்ல முன்ன போல கூட்டத்தை சரியாவே கண்ட்ரோல் ஆகப்படல, அந்த கட்சியோட நிர்வாகிகளும் சரி காவல்துறை தரப்புல இருந்து ஒன்றும் பண்ணப்படலை. நம்ம திருச்சிலையும் பார்த்தோம் எப்படி இருந்தது சம்பவம், பெரம்பலூர்லையும் பார்த்த சம்பவம் எப்படி இருந்தது, எங்க பார்த்தாலும் கூட்டம் வருது அவர் பார்க்கறதுக்கு, அது சரியா கண்ட்ரோல் ஆகலை. அப்புறம் இந்த இடத்த பத்தி கூட பாருங்க, ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே கேட்டாங்கல்ல, நீங்க எந்த இடத்துல அதிமுக தலைவருக்கு அந்த இடத்துல பர்மிஷன் கூட இந்த இடத்துல ஏன் வெயின்னு சொல்றீங்க? இது இந்த கேள்வி அங்கேயே வந்துச்சு, உச்ச நீதிமன்றத்திலே இந்த கேள்வி வந்துச்சு. ஆகையால் பார்த்தீங்கன்னா அரசியல் ஒரு பக்கம், ஆனா உண்மையை அறிய வேண்டும் என்பதுதான் உச்ச நீதிமன்றத்தோட நோக்கம்.